மலேசியாவில் பினாங்கு மாநிலம் ஜார்ஜ் டவுன் பகுதியில் இருக்குது. அருவி சாலையில் இந்த இடத்துல இருக்குது பாலதண்டாயுதபாணி கோயில். மலேசியாவில் பத்து மலை முருகன் கோயில் அடுத்தபடியாக இப்போ தைப்பூசம் முக்கியமான திருக்கோயில் இது. மேலும் உயர்ந்த கோபுரம் வந்து ஆலயங்களில் இந்தியாவிற்கு வெளியே அமைந்த பெரிய கோவில் இதுதான் தண்டாயுதபாணி கோவில். இந்த கோயில் வந்து ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டுக்கு முன்பிருந்தே இங்கே முருகன் கோயில் இருந்திருக்கு. பல நீரூற்று பகுதியில் இங்கெல்லாம் கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு இந்த இடத்தை இந்த இடத்தை நீர்த்தேக்கமாக மேம்படுத்த அப்போது ஆங்கிலேய அதிகாரிகள் முடிவு செய்தனர். அதே நேரம் அவங்க வந்து ஆலயத்தில் வழிபாடு செய்கிற பக்தர்கள்லாம் உணர்வுக்கு மதிப்பளித்தனர். அங்கே அருவி மலையிலேயே பழைய ஆலயம் இருந்த இடத்துக்கு மேலே முருகப்பெருமானுக்கு ஆலயம் இருக்குது. பதினோரு ஏக்கர் நிலமும் ஆங்கிலேய அதிகாரிகளால் ஒதுக்கப்பட்டது. அங்கே முருகனுக்கு ஒரு ஆலயம் இருக்குது. தைப்பூசம் பல்வேறு முருகன் திருவிழாவின் போது அங்கங்கே பக்தர்கள் நின்று தரிசனம் செய்வதற்கு வசதி எதுவும் இல்லாத நெருக்கடி உருவானது. ஆலயத்தில் விரிவுபடுத்த செய்ய முடிவு செஞ்சாங்க. அதுக்கான காலமும் நேரமும் கூடி வர பல ஆண்டுகள் கடந்து சென்றது. முடிவில் ரெண்டாயிரம் ஆண்டு வந்து பாலதண்டாயுதன் கோயில் நிர்வாகத்தினர் கோயில் நிர்வாகத்தினர் தமிழ்நாட்டுக்கு வந்து காஞ்சி காமக்கோடி பீடாதிபதியை சந்தித்து ஆலோசனை செஞ்சனர் செஞ்ச செய்தனர். இந்தியாவைச் சேர்ந்த பல கட்டிடக் கலைஞர்கள் வந்து கைவினை கலைஞர்களை கொண்டு இந்த ஆலய கட்டுமானம் பணி தொடங்கப்பட்டது. பல்வேறு சிறப்பு அம்சங்களோடு கட்டப்பட்ட இந்த கோ ஆலயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு பக்தர்கள் வழிபாட்டுக்காக திறக்கப்பட்டது. மலை உச்சியில் ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தை அடைவதற்கு ஐநூற்றி பதிமூணு படிக்கட்டுகள் கடந்து செல்ல வேண்டும். இருபத்தொன்று புள்ளி ஆறு மீட்டர், எழுபது புள்ளி எட்டு அடி உயரம் இந்த ஆலய கோபுரம். இந்தியாவிற்கு வெளியே அமைந்த ஆலயங்கள் மிகப்பெரியதாக பார்க்கப்படுகிறது. அடிவாரம் இப்போ அடிவாரம் வந்து எட்நூ எட்டு புள்ளி இருபத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள சிவபெருமான் சிலையை தரிசிக்கலாம். விநாயகர் கோவில் மலை அடிவாரத்திலே அமைஞ்சிருக்கு. இந்த விநாயகர் தரிசிச்சுட்டு மலையேறி வந்தால் பாலதண்டாயுதபாணியை நம்ம வழிபடலாம். நீர்வீழ்ச்சி அமைந்த மலையின் சாலையில் ஆலயம் என்பதால் பல பாலதண்டாயுதபாணி கோயிலை அருவிமலை கோயில், தண்ணீர் மலை கோயில் என்று உள்ளூர் மக்கள் அழைக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் மிகப்பெரிய ஆலயத்தில் முருகப்பெருமான் வலது கையில் தண்டம் தாங்கிய நிலையில் இடது கையில் இடுப்பில் வைத்து நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். தன் தண்டத்தின் மீது வேல் ஒன்று சாத்தி வைக்கப்பட்டுள்ளது. இவரது சந்நிதிக்கு முன்பாக மயில் வாகனம் இருக்குது இருக்கிறது. மயிலின் காலுக்கடியில் பாம்பு இருப்பது போன்ற தோற்றம் தத்ரூபமாக அமைக்க அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலின் உள்பகுதியானது வண்ணமயமாக அமைந்தது. கோவிலை தாங்கி நிற்கும் தூண்கள் வெள்ளை பளிங்கு கற்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் பார்ப்பதற்கு அழகாக இருக்குது இருக்கின்றன. இந்த ஆலயத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தங்கத்தேர் உருவாக்கப்பட்டு அதன் உற்சவமூர்த்தியை வைத்து வலம் வரும் நிகழ்வும் நடக்கிறது. தைப்பூசம் அன்று அந்த ஆலயத்தில் வெகு விமரிசை திருவிழா நடக்கும் நடைபெறும். பக்தர்கள் பலரும் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பல்வேறு நேர்த்திக்கடன்களை செலுத்துகிறார்கள். இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு நாற்பத்தஞ்சு மணி முதல் பகல் பன்னெண்டு ம பதினஞ்சு மணி வரையிலும், மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு ஒம்பது பதினஞ்சு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்து செய்வதற்காக திறக்க திறந்து வைக்கப்பட்டிருக்கும். பாலதண்டாயுதபாணி ஆலயத்தின் அருகிலேயே தண்ணீர் மலை ஐயப்பன் சாமி கோயிலும் இருக்கிறது. இந்த கோயிலை போய் நீங்கள் தரிசிச்சுட்டு வாங்க. மலேசியாவில் தண்ணீர் மலை முருகன் கோவில் மலேசியா பினாங்கு மாநிலத்தில் ஜார்ஜ் டவுன் பகுதியில் அருவி சாலை என்ற இடத்துல இருக்கிறது. இது.